வணக்கம்ங்க, நாங்கள் பிஸ்மில்லா கார்ஸ் பேசுகிறோம். பிஸ்மில்லா கார்ஸில் நேற்று போட்டாங்களே டாடா இண்டிகோ. ஸோ வீடியோ போட்டோமே சொல்லி போட்டேன், ஒரு நாள் நிற்காததுங்க சேலாயிருன்னு. அதுவும் என் சப்ஸ்கிரைபரே தான் ரொம்ப சந்தோஷம் சொன்னேன். 3 வருஷமாக என்னை ஃபாலோ பண்ணுறாரு. சென்னையிலேருந்து தாண்டி கும்மிடி பூண்டிங்க. சென்னையிலேருந்தே ஒரு 70 கிலோமீட்டர் வரும். எப்படி பார்த்தாலும் 200 240 கிலோமீட்டருக்கு வரும். இங்கேருந்து அங்கே இருக்கும். வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருந்துச்சு. TN 38 Coimbatore வண்டி, AU 5667. Low budget இருந்தது. நெகோஷியல் பண்ணி வாங்கி கொடுத்தேன். என்ன நம்பி வரவங்க நம்ம வாங்கி கொடுத்துருவோம். அடுத்தது பாருங்க, 2016ங்க. 2016 Xylo வந்திருக்கு. பக்கா கண்டிஷனுங்க. Xylo 2016 Xylo நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நெகோஷியல் பண்ணி வாங்கி தரேன். 2016 ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. பியூர் ஓன் போர்டு, ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்கு. இங்கே வாணியம்பாடி வண்டி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இனோவா இருக்குங்க. இப்போ அப்டேட்ல 2 வண்டி வரப்போகுது. இனோவா சிங்கிள் சிங்கிளாக போடுறேன். ஏன்னா பெரிய வண்டி ரெண்டும் ஒன்றா போட்டால் உங்களுக்கு புரியாது. ஏன்னா ஒரு வண்டி காமிக்கிறதுக்கே நேரம் ஆயிரும், 5 நிமிஷம் ஆயிரும். அதனால சிங்கிள் சிங்கிளாக போடுறேன். இனோவாவும் நம்மள்ட்ட வந்திருக்கு. 2009 மாடல், 2009 இனோவா வந்திருக்கு. 2016 Xylo வந்திருக்கு. ரெண்டுமே அப்டேட் பண்ணுறேன். ரெண்டுமே பக்கா கண்டிஷன். FC கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இதை இண்டிகோ புக்கு கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணுறாரு சாரு. அவ்வளோ தூரத்தில் நம்ம சப்ஸ்கிரைபர் தான் வந்தார். லோ பட்ஜெட்டுக்கு பேசி வாங்கி கொடுத்துறேன். ஆனால் இதுமாதிரி 100ல் ஒரு வண்டி தான் வரும் லோ பட்ஜெட்டில். ஏன்னா நல்ல பொருள் கொடுப்போம். வந்தவொடனே ஸ்டிக்கர் எடுத்து நானே காமிச்சிட்டேன். ஆயில் போக அடிக்காது பார்த்துங்கன்னு. இந்த புக் கொடுக்குறேன், அவங்க கமான்னு சொல்லுவாங்கன்னு கேட்டேங்க. இந்தாங்க பிஸ்மில்லா. பேசுங்க சார்.
வணக்கங்க. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியிலேருந்து வரேன் நான். சாரை வந்து ஒரு 3 வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன் பிஸ்மில்லா கார்ஸு. அதனால் நேற்று ஒரு 3 வருஷமாக பார்த்துனுக்கிறேன். எனக்கு அந்த வீடியோலாம் வந்து வாங்கலாம் வாங்கலாம்னு நினைப்பேன். எனக்கு பணம் பற்றாத குறை வரும், அதனால் வந்து என்னால் பண்ண முடியாமல் போயிடும். நேற்று நைட்டு ஒரு வீடியோ பார்த்தேன். நேற்று நைட்டு வீடியோ பார்த்தோன்னே பாய்க்கு ஒரு மெசேஜ் போட்டேன், ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். பாய் என்ன சொன்னாருன்னா, நீ கிளம்பி வந்துடுங்க, நான் டோக்கன் அட்வான்ஸ் 5000 ரூபா போடுறேன்னே. பாய் என்ன சொன்னார், வேண்டாம் டோக்கன் அட்வான்ஸ் போடாதீங்க, நேரில் வந்து பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து வண்டியை பார்த்துட்டு நீங்கள் எடுத்துங்க, அட்வான்ஸ் நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாரு. அதே மாதிரி காலையில் வந்தேன், பார்த்தேன். காலையில் கிளம்புனா மதியம் 2:30 3 மணிக்கு வந்தேன் நான். பார்த்து கிளம்புனேன்.
ஆமாம், காலையிலே கிளம்பிட்டாரு.
கால் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. பாயை வந்து ரேட்டை வந்து ஒரு ரேட்டு சொன்னார். ஆனால் வந்து கஸ்டமராண்ட பேசி எனக்கு ஒரு நல்லபடியாக பிடிச்சி மனசுக்கு திருப்தியாக முடிச்சு கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
சரி சார், ரொம்ப சந்தோஷம். சாவி இருந்தாங்க சார், சென்ட்ரலாக கூட இருக்குது, வச்சுங்க பொறுப்பா.
நன்றி நன்றி.
நன்றி சார், நன்றி சார். சார் வந்தார், அவர் ஃபோன்லேயே போகிற அட்வான்ஸ்னாரு. எப்பவுமே ஒன்று சொல்கிறேன் பாருங்க, எந்த தொழிலும் சுத்தமாக செய்கிறவங்க வாங்க மாட்டாங்க. நாங்கள் அப்படி தான் சுத்தமாக செய்கிறோம். நாங்கள் எப்போவுமே காசு ஃபோனில் வாங்க மாட்டோம். நேரில் வாங்க. வந்தவொடனே ட்ரையல் காமிச்சேன், ஸ்டிக் எடுத்து காமிச்சேன். நான் வீடியோவில் என்ன சொன்னது எல்லாம் காமிச்சிட்டு தான் நான் காசே விலையே பேச ஆரம்பித்தேன். சுத்தமாக கொடுப்போம், நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுப்போம். நம்பி வந்தது ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி.
தெளிவாக இருந்துச்சுங்க. இப்போ டெலிவரி ஆக போகுது. ஒரு நாள் தான் வீடியோ போட்டால் ஒரு நாளில் விற்றுருவோம். நல்ல பொருள் கொடுப்போம், நல்ல பேர் வாங்குறோம். ஜைலோ பாருங்க, அலாய் வீலு எல்லா டைப்பும் வந்துருங்க. எல்லாமே top model, ABS brake, central lock, power window எல்லாமே வந்துடும். அலாய் வீல் பாருங்க, டயர் பாருங்க, புது டயரு, செம்ம லுக்கில் இருக்குங்க. ஜைலோவும் பக்கா இருக்கு, இனோவாவும் டாப்பாக இருக்கு. ரெண்டு வண்டி பெரிய வண்டி போடுறேன். பெரிய வண்டி நிறைய பேர் கேட்டுருந்தீங்கன்ட்டு பெரிய வண்டி போடுங்க போடுங்கன்னு. டாப் மாடல் வந்திருக்கு, ஃபுல் ஆப்ஷன் ஜைலோ ஈகல் இன்ஜினுங்க. அதே மாதிரி இனோவா, டொயோட்டா இனோவா வந்திருக்கு. செம்ம கெத்தாக இருக்குங்க இனோவாவும். ரெண்டுமே ஒயிட் கலரு, சூப்பராக இருக்கு. இந்த டயர்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கு. பிஸ்மில்லா காசுல கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம். வீடியோ வரும், இனோவா வீடியோ வரும், அதுக்கப்புறமா ஜைலோ வீடியோ வரும். இந்த சேஸ் நம்பர் கூட லோ பட்ஜெட்னாலும் செக் பண்ணி சொல்லிட்டோம். கரெக்டாக இருக்கா சார் சேஸ் நம்பரு? கரெக்டாக இருக்குங்களா?
கரெக்டாக இருக்குது சார், கரெக்டாக
சரி சரி சரி, எல்லாமே கொடுத்துருவோங்க. நல்ல பொருள் கொடுக்குறோம். அதில் நைட்டில் பார்த்தா இது இன்னும் சூப்பராக இருக்கும். உள்ள லைட் செட்டிங்லாம் இருக்குது. இதில் டோர் ஓப்பன் பண்ணால் ப்ளூ கலரில் ரெட்டு வித் க்ரீனு ப்ளூ மூணு லைட் ஏரியா இதில் கலர் கலராக நல்லா இருந்துச்சு. பக்கா கண்டிஷனு, கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம், பக்காவாக இருந்துச்சு. இதை டெலிவரி கொடுக்குறோம். வேறு வண்டியும் அப்டேட் பண்ணுறேன். இந்த வண்டி இன்னைக்கு போடுறேன். இந்த ரெண்டு வண்டியும் பாருங்கள், இன்னைக்கு வீடியோ வந்துடும். சீக்கிரம் வந்துருத்துருங்க. ஏன்னா 16 ஜெயிலோவும் இப்போ 9 இனோவா ரெண்டுமே நல்லா இருக்குது. எஃப்சி கரண்டாக வண்டி இதை டெலிவரி கொடுக்குறேன், பார்த்துங்க. பொறுப்பாக வச்சுங்க சார். நீங்கள் வச்சுன்னு இருக்கிறத பொறுத்தா நம்மளுக்கும். ஹேண்ட் பிரேக் எத்துருங்க, எடுத்துட்டு ஓட்டுங்க.
சரி.
டயர்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு கார் கவர் வாங்கி போட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா?
ஆ sir, okay sir.
ஆ சரிங்க சார். காலையில் ஸ்டார்ட் பண்ணிட்டப்போ ஹீட்டர் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
போட்டு போட்டு
ஃபஸ்ட்டு கியர் போடுங்க. ஆ போங்க சார், நல்லபடியாக போய் வாங்க.
சரிங்களா sir?
Ah okay, thank you sir, நன்றிங்க. சரிங்க சார், சரிங்க சார், போயிட்டாரு. இந்த எத்தனை போயிட்டாருங்க. இந்த 250 கிலோமீட்டர் வராரு. சுத்தமாக இருந்துச்சு. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு ஒரு டென்ட் கிராச்சஸாக இருக்கா பாருங்க. இதெல்லாம் டூ வீலர் பட்ஜெட் அப்படி தான் இருக்குன்றாங்க நிறைய பேர். நம்மளெல்லாம் அப்படி இருக்காது. சுத்தமாக கொடுப்போம், தெளிவாக இருந்தால் தான் கொடுப்போம். எல்லாம் கொடுக்க மாட்டேன். பிஸ்மில்லா காசில் சுத்தமாக இருக்கணும். நேற்று வீடியோ போட்டே இன்னைக்கு நிற்கல. அங்கங்கே வண்டியை வச்சுன்னு கத்துறாங்க, வாங்க வாங்க இருக்குன்னு. நம்மள்ட்ட நிற்காது, சுத்தமாக இருக்கும், சேல் ஆயிரும். அடுத்தது ரெண்டு வண்டி வந்திருக்குங்க. ரெண்டுமே வேற லெவலில் இருக்கு. ஜைலோ இனோவா ஒன்றுக்கு ஒன்று போட்டி மாரி இருக்கு. இப்போ வீடியோ பிடிக்கிறேன், எந்த வண்டி வேணாலும் வந்து எடுத்துங்க. சூப்பரான வண்டி, ரெண்டு வண்டி வந்திருக்கு. வீடியோ போடுறேங்க.